தன்னுடைய வங்கி கணக்கில் இருந்த இருபத்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை காணவில்லை என கூறி மூலிகை பெட்ரோலை கண்டுபிடித்த ராமர் பிள்ளை சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். மூலிகையில் பெட்ரோல் தயாரித்து பிரபலமானவர் ராமர் பிள்ளை. இவரது வங்கிக் கணக்கில் இருந்து இருபத்து மூன்று லட்சம் ரூபாய் காணாமல் போனதாக புகார் அளித்திருக்கிறார். மூலிகை பெட்ரோல் தொடர்பாக மத்திய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்திய போது இருபத்து மூன்று லட்சம் ரூபாய் இருந்த அவரது வங்கிக் கணக்கை முடக்கியது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இருபத்து மூன்று வருடத்திற்கான வட்டியை ராமர் பிள்ளைக்கு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று ராமர் பிள்ளை பணத்தை கேட்டபோது பணத்தை காணோம் என ஊழியர்கள் தெரிவித்ததாக கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக வங்கி மீது நடவடிக்கை எடுத்து தனது பணத்தை திரும்ப பெற்று தருமாறு சைபர் கிரைம் போலீசார் புகார் ஒன்றையும் ராமர் பிள்ளை அளித்துள்ளார்.
இருபத்தி மூணு வருட வட்டியோட திரும்ப கொடுக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு, செஷன்ஸ் கோர்ட் நீதிமன்ற உத்தரவு. ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு போயிட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்து இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்போ பேங்க் மேனேஜர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அமௌண்ட் எங்கே போச்சுன்னே தெரியல, ஒரு ஆறு மாத காலம் டைம் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சி நாங்கள் தர்றோம்னு சொன்னாங்க. நான் முதல்ல ஆறு மாத காலம் டைம் கொடுத்தாச்சு, திரும்ப ஆறு மாதம் காலம் டைம் கேட்டாங்க, திரும்ப ஆறு மாதம் டைம் கொடுத்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரிசர்வ் பேங்க்லாம் நாங்கள் வரை கேட்டுட்டோம், உங்கள் அமௌண்ட்டு எங்கே போச்சுன்னே தெரியல, எங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு அந்த வங்கி மேலாளர் வந்து கண்ணீர் மேல்க என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ண முடியாத வேதனையில் தான் இன்று வந்து காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து நான் நான் புகார் கொடுத்துருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.